இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் அவகோடா சாகுபடி தொழில்நுட்பங்கள் குறித்து திண்டுக்கல் மாவட்டம் தடியன் குடிசை தோட்டக்கலை ஆராய்ச்சி நிலைய இணை பேராசிரியர் மற்றும் தலைவர் முனைவர் ஆர். பாலகும்பகன் அவர்கள் தரும் தகவல்கள்.
இங்கே இருக்கக்கூடிய மிக முக்கியமான பயிர்கள் வந்து பார்த்திங்கன்னா காஃபி, காஃபி சார்ந்த தோட்டக்கலை பயிர்கள் வந்து நம்ம காஃபி அப்படின்னு சொல்லும்போது காஃபி வந்து நிழல் மரங்கள், நிழலில் வளரக்கூடிய மரமாக இருக்கிறதுனால இதில் வந்து பார்த்திங்கன்னா temporary shade trees, permanent trees, அதாவது இப்போ நிரந்தரமான நிழல் மரங்கள், அப்புறம் வந்து தற்காலிக நிழல் மரங்கள். இந்த தற்காலிக நிழல் மரங்கள் அப்படிங்கிறதுல பார்த்திங்கன்னா முக்கிய பங்கு வகிக்கிறது அப்படிங்கிறது இந்த அவகேடோ. இந்த அவகேடோ அப்படிங்கிறது இன்றைக்கி வந்து நல்ல ஒரு வருமானம் ஈட்டி தரக்கூடிய ஒரு பயிராக வந்து இங்கே இருக்கிற காப்பி விவசாயிகளுக்கு இருக்குது. இந்த பகுதிகளில் அது கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட அவகேடோ மரங்கள் இந்த கீழ்பழனி மலையில் இருக்குது. இந்த அவகேடோ அப்படிங்கிறது இந்தியாவில் முதல் முறையாக வந்து இந்த நம்ம கீழ்பழனி மலையில் தான் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த அவகேடோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பழத்தோட சிறப்பியல்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து இதற்கு பெயர் வந்து வெண்ணெய் பழம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வெண்ணெய் பழம் அப்படின்னா எல்லாரும் பட்டர் ஃப்ரூட் அப்படிங்கிறாங்க. இந்த பட்டர் ஃப்ரூட் அப்படிங்கும்போது என்னென்னா ஒரு கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் இந்த கொலஸ்ட்ரால் அப்படிங்கிறது நல்ல கொலஸ்ட்ரால், நல்ல கொழுப்பு சத்து அதிகமாக இருக்கக்கூடியது. அதாவது பார்த்தீங்கன்னா ஹைடென்சிட்டி லிப்போ புரோட்டீன் அப்படிம்பாங்க ஆங்கிலத்தில். அப்படி இல்லை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது செறிவூட்டப்பட்ட கொழுப்பு, முழுவதுமாக செறிவூட்டப்பட்ட கொழுப்பு, poly unsaturated fatty acid, mono unsaturated means fatty acid அப்படிம்பாங்க. அந்த கொழுப்பு வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கு, கொழுப்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால தான் இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா எல்லா மனிதர்களுக்கும் ஆரோ ஆரோக்கியத்தை பேணி காக்கிறதுக்கு ஒரு சூப்பர் ஃபுட் கேட்டகரியில் இந்த அவகேடோவை வந்து நம்ம பயன்படுத்துகிறாங்க. இது இல்லாமல் இந்த அவகேடோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய வைட்டமின்கள் இருக்குது. வைட்டமின் பார்த்திங்கன்னா வந்து விட்டமின் சி இருக்குது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஊட்டச்சத்து vitamin D means vitamin K இருக்குது, பொட்டாசியம் சத்து அதிகமாக இருக்குது, அது நான் நார் சத்து அதிகமாக இருக்குது. இதெல்லாம் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா இதில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது அப்படின்னா இது கலோரி. கலோரி அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு பழப்பயிராக இருக்கிறதுனால எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு பழ ஒரு பழப்பயிராக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இதோட இதோட கல்டிவேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட சாகுபடி முறைகளில் வந்து நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்கிற வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் ஏ டைப்பு பி டைப் அப்படிங்கிற ரெண்டு ரெண்டு வகை இருக்குது. ஏ வகை அப்படிங்கிறது வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட பூக்கும் தன்மையை பொறுத்து ஏ வகை பி வகை அப்படிங்கிறது இருக்குது. இப்போது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஒட்டு ரகம் தான் இதில் வந்து நம்ம வந்து எடுத்து இது வந்து முழுதுமாக அயல் மகரந்த சேர்க்கை, கிராஸ் பாலினேஷன் சொல்லக்கூடிய அயல் மகரந்த சேர்க்கை நட நடைபெறக்கூடிய ஒரு பயிர். இந்த பயிரில் வந்து அயல் மகரந்த சேர்க்கை நடை அதிகமாக போகிறதுனால இதில் வந்து பயிர் பெருக்கம் வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒட்டு முறைகள், ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒட்டு முறைகள் என்ன சொல்லுவோம் நம்ம தண்டு தண்டு பெருக்கம், அதாவது கட்டிங்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா வந்து கிராஃப்டிங், லேயரிங் அப்படின்னு சொல்லுவாங்க. லேயர் அப்படிங்கன்னா பதியம் போடுறது, கிராஃப்டிங் அப்படிங்கிறத ஒட்டு கட்டி போடுறது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த அவகேடோ அப்படிங்கிறத வந்து நாம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிராஃப்டிங் முறையில் வந்து அவங்க வந்து பயிர் பெருக்கம் செஞ்சு விவசாயிகளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா வெறும் விதை மூலயமா பண்ணும்போது கிட்டத்தட்ட இது மகசூல் வர்றதுக்கு ஆறிலிருந்து ஏழு வருடங்கள் எடுத்துக்கிறது. இதுவே வந்து ஒட்டு முறையில் நம்ம பண்ணும்போது மூன்றரை வருடத்திலிருந்து வந்து இது மகசூல் கொடுக்கக்கூடிய ஒரு பயிராக வருது. இதிலிருந்து இதோட முக்கியத்துவம் தெரிஞ்சு இந்த தம தோட்டக்கலை ஆராய்ச்சி நிலையம் தடியங்குடிசையில் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ரகங்கள் வந்து நாங்கள் வந்து வெளியிட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு ஒன்று வந்து டிகேடி ஒன் அப்படிங்கிறது. இந்த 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 ப இந்த பயிர் பழம் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து டிகேடி ஒன் அப்படிங்கிறது. இந்த இது பார்த்தீங்கன்னா இதோட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பயிர் ஒரு பழத்தோட எடை வந்து அப்படிங்கன்னா நானூற்றம்பதுலேருந்து ஐநூறு கிராம் இருக்கும். ஒரு மரத்துக்கு வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறுலேருந்து அறுபத்தஞ்சு கிலோ வந்து மகசூல் தரக்கூடிய ஒரு பொட்டன்ஷியல் இருக்கக்கூடிய ஒரு மரம். இதோட கொழுப்பு சத்து, நல்ல கொழுப்பு சத்து அப்படிங்கிறது இருபத்தி ஆறு புள்ளி ஐந்து சதவீதம் கொழுப்பு சத்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மரம். இப்போ இது இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் வந்து சவுத் ஈஸ்ட் ஏசியாவிலேயே முதன்முறையாக வெளியிடப்பட்ட ஒரு ரகம். இந்த தோட்டக்கலை ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்துக்கு விவசாயிகளுக்காக வந்து பார்த்திங்கன்னா இதோட நாற்றுகளை வந்து நம்ம கிரா சாஃப்ட்வுட் கிரா அதாவது கிராஃப்டிங் மூலியமாக வந்து நம்ம உற்பத்தி பண்ணி நிறைய விவசாயிகளுக்கு த்ரூ அவுட் இந்தியா பார்த்திங்கன்னா இமாச்சல பிரதேசத்திலிருந்தும் கூட வந்து இங்கே வந்து நமக்கு வந்து இந்த செடிகளை வாங்கிட்டு போகிறாங்க. அதை வந்து உற்பத்தி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதோட இது ஒரு டிகேடி ஒன்று. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த வருடத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிகேடி ரெண்டு அப்படிங்கிற ஒரு ரகத்தை வந்து டிகேடி ரெண்டு அப்படிங்கிறத பார்த்து இது வந்து பார்த்திங்கன்னா டிகேடி ஒன்று வந்து நல்ல உருண்டையாக இருக்கக்கூடிய ஒரு பழம். இது டிகேடி ரெண்டு அப்படிங்கிறது கூஜா ஷேப், பியர் ஷேப் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நல்ல வந்து இளம்பச்சை நிறமாக, இது கரும்பச்சை நிறமாக இருக்கும், இது வந்து இளம்பச்சை நிறமாக இருக்கக்கூடிய கூஜா ஷேப்பில் இருக்கக்கூடிய மரம். இந்த ஒரு இதோட சிறப்பியல்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கொத்து கொத்தாக காய்க்கும், கிளஸ்டர் பேரிங் அப்படின்னு சொல்லுவாங்க. கொத்து கொத்தாக காய்க்கும். ஒரு மரத்துக்கு வந்து கிட்டத்தட்ட ஆவரேஜாக வந்து ஒரு நூற்றி இருபது கிலோ மகசூல் கொடுக்கக்கூடிய ஒரு ப ஒரு ரகமாக இது வந்து இருக்குது. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இதில் வருட வருடம் வந்து நல்ல ஒரு மகசூல் கொடுத்துக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து வந்து நல்ல மகசூல் தரக்கூடிய ஒரு பொட்டன்ஷியல் இருக்குது. அடுத்த ஒரு சிறப்பியல்பு என்ன அப்படின்னா இது வந்து கிளைகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப படர்ந்து போகாமல் ரொம்ப நெருக்கமான கிளைகள் இருக்கிறதுனால இது வந்து அடர்நடவு முறைக்கும் வந்து ரொம்ப உகந்ததாக ஒரு வெரைட்டியாக வந்து நம்ம இது பண்ண. நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த அவகேடோ அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா காப்பி தோட்டங்களில் வந்து எட்டு மீட்டர், அதாவது இருபத்தி நாலு அடிக்கு ஒன்று வைப்பாங்க. இது வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம், இது வந்து அஞ்சு மீட்டருக்கு அஞ்சு மீட்டருக்கு பதினஞ்சு அடி ப பதினஞ்சு அடிக்கு ஒன்று வந்து வச்சு அதுக்கு இதை நாங்கள் கல்டிவேட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து சூட்டபிளான ஒரு செடியாக இருக்குது அப்படிங்கிறத இதோட இது இந்த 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 ரகத்தோட டிகேடி ரெண்டு ரகத்தோட ஒரு சிறப்பியல்பு. அடுத்த வழியாக பார்த்தீங்கன்னா இதோட ஊட்டச்சத்துக்கள் அளவு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா புரதச்சத்து கிட்டத்தட்ட வந்து இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஐந்து சதவீதம் வரைக்கும் அந்த ரேஞ்சில் இருக்குது. பொட்டாசியம் சத்து அதிகமாக இருக்குது, நார்ச்சத்து அதிகம் நிறை நிறைந்திருக்கு. இதில் இன்னொரு முக்கியமான இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட விதை அளவு அப்படிங்கிறது ரொம்ப சின்னதாக இருக்கும். அதாவது விதைக்கும் சதைப்பற்று, அதாவது விதைக்கும் சதைக்கும் உள்ளான ரேஷியோ வந்து சதைப்பற்று அதிகமாக இருக்கும். இந்த இந்த நம்ம ஒரு டிகேடி ரெண்டு அவகேடோ அவகேடோ ரகத்தில். இது இன்னொரு முக்கியமான இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அவகேடோ வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரங்கள், இந்த அவகேடோ அப்படிங்கிறது ஒரு மிதவெப்ப மண்டல பயிர். இது வந்து இந்த மாதிரி மலைப்பகுதிகளில் மட்டும் அப்படி இல்லை, இன்றைக்கி சமவெளி பகுதிகளையும் இதுக்கு வந்து நல்லா பயிர் செய்யக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. முக்கியமாக மலையடிவார பகுதிகளில் இருக்கக்கூடிய தென்னந்தோப்புகளில் வந்து ஊடு பயிராக வந்து இன்றைக்கி வந்து நிறைய இடங்களில் வந்து ஜாதிக்காய் ஜாதிக்காய் கல்டிவேட் பண்ணுறாங்க. அந்த ஜாதிக்காய் கல்டிவேட் பண்ணுறது இடங்களில் வந்து அதுக்கு ஒரு இதே போல் இந்த இந்த அவகேடோவையும் வந்து நம்ம நல்லா சாகுபடி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான நிறைய விவசாயிகளுக்கு வந்து தென்னந்தோப்புகளில் வந்து இதை வந்து நம்ம வந்து பயிர் பெருக்கம் செஞ்சு அவங்களுக்கு கொடுத்துருக்கோம். அப்படி ஒரு இது. இது இல்லாமல் நல்ல சீதோஷ நிலை இருக்கக்கூடிய ஒரு மீன்ஸ் ஒரு ஒரு மாதிரி மீன்ஸ் கொஞ்சம் வெப்பநிலை, ஆவரேஜ் வெப்பநிலை வந்து ஒரு இருபத்தஞ்சிலிருந்து முப்பது டிகிரி இருக்கக்கூடிய ஒரு ஹியூமிடிட்டி, காற்றின் ஈரப்பதம் அதிகமாக இருக்கக்கூடிய ஏரியாக்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சாகுபடி பண்ணுறதுக்கு ரொம்ப உகந்த ஒரு ரகமாக அவகேடோ இருக்குது. அவகேடோ ரெண்டு வெரைட்டியுமே வந்து அதுக்கு சூட்டபுளாக இருக்கும். முக்கியமாக இன்றைக்கி வந்து சமவெளி பகுதிகளில் இதுக்கான இது அவகேடோ சாகுபடிக்கான வந்து விழிப்புணர்வு வந்து அதிகமாக இருக்குது. நிறைய விவசாயிகள் வந்து எங்களோட தொடர்பு கொண்டு வருடத்துக்கு வந்து கிட்டத்தட்ட பத்தாயிரம் மினிமம் குறைஞ்சது பத்தாயிரம் ஒட்டுக்கன்றுகளை நாங்கள் உற்பத்தி பண்ணி விவசாயிகள் நலனுக்காக இங்கேருந்து நாங்கள் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இது இது வந்து இது ரெண்டுமே வந்து ஏ டைப் அப்படின்னு சொல்கிறோம். நம்ம ஏ டைப் அப்படிங்கிறோம். இந்த ஒட்டு ரகங்கள் போகும்போது நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெறும் ஒட்டு ரகங்கள் மட்டும் வைக்கும்போது நம்ம பி டைப்பு சேர்த்து நல்ல ஒரு மக அயல் மகரந்த சேர்க்கை நடைபெறுது. இந்த அயல் மகரந்த சேர்க்கை வந்து நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னா வந்து ஏ டைப்பு பி டைப்பும் கலந்து நம்ம வந்து நடவு செய்யணும் அப்படிங்கிறது தான். அப்போ அந்த பி டைப் அப்படிங்கிறதுக்கான வெரைட்டி வந்து எங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஹெலன் அப்படிங்கிற ஒரு வெரைட்டி வச்சுருக்கோம். அந்த ஹெலன் அப்படிங்கிற வெரைட்டியும் வந்து ஒட்டு ஒட்டு ஒட்டுக்கன்று வந்து உற்பத்தி செய்து விவசாயிகளுக்கு இரண்டையும் கலந்து வந்து நம்ம நம்ம வந்து பயிர் செய்ய கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்போ அப்படி வரும்போது பார்த்திங்கன்னா மகரந்த சேர்க்கைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்ல மகரந்த சேர்க்கை, நல்ல நல்ல ஃப்ரூட் செட்டு, நல்ல மகசூல் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த இங்கே இந்த மற்ற இந்த அவகேடோ ஒட்டு நாற்றுகள் தேவைப்படுற விவசாயிகள் எங்களுடைய தோட்டக்கலை ஆராய்ச்சி நிலையம் தடியங்குடிசையை தொடர்பு கொண்டு நாற்றுகளை வாங்கி பயன்பெறுமாறு எங்களை தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் சார்பாகவும் தோட்டக்கலை ஆராய்ச்சி நிலையம் தடியங்குடிசை சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் ஆர் பாலகும்பகன் அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது ஆறு எட்டு எட்டு நான்கு இரண்டு ஏழு பூஜ்ஜியம் ஆறு ஏழு என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.